திருச்சிற்றம்பலம். Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலம் காஞ்சிபுரம் மாவட்டம் மாகரல் எனும் ஊரில் அமைந்துள்ள திருமாகரலீஸ்வரர் கோவிலினுடைய சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை பார்க்குற புதிய நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்முடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
ராஜேந்திர சோழனுக்கு இறைவன் உடும்பாக காட்சி தந்த தலம். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும் அற்புத தலம். தேவார பாடல் பெற்ற தலம். அருள்மிகு திருமாகறலீஸ்வரர் திருக்கோயில்.
சேயாற்றின் வடகரையில் அமைந்துள்ள திருமாகரல் எனும் புராண பெயரை கொண்டது இத்தலம். இறைவன் உடும்பின் வால் வடிவில் அருள்பாலிப்பதாலும் முருகப்பெருமான் மாகரன் எனும் அசுரனை அழித்த இடம் என்பதாலும் இந்த ஊருக்கு திருமாகரல் எனும் பெயர் ஏற்பட்டது. இது தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு சிவத்தலங்களில் ஒன்று. அதே போல தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்கள் முப்பத்தி ரெண்டில் இது ஏழாவது தலம். இது திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். இந்த கோவிலின் பெயர் அருள்மிகு திருமாகரலீஸ்வரர் திருக்கோயில். இத்தலத்தின் மூலவர் அருள்மிகு திருமாகரலீஸ்வரர். உடும்பிற்கு சமஸ்கிருதத்தில் மாகரம் என்று பெயர். ராஜேந்திர சோழனுக்கு இறைவன் உடும்பாக காட்சி தந்ததால் திருமாகரலீஸ்வரர் என்றும் தமிழில் உடும்பீஸ்வரர் என்றும் பெயர் பெற்றார். மேலும் சுவாமிக்கு நிலையிட்டநாதர், பாரத்தழும்பர், ஆபத் சகாயர், அகத்தீஸ்வரர், புற்றிடம் கொண்டநாதர், தடுத்தாட்கொண்டநாதர், மங்களம் காத்தநாதர், மகம் வாழ்வித்தநாதர், அடைக்கலம் காத்தநாதர், பரிந்து காத்தநாதர் என்று பனிரெண்டு திருநாமங்கள் உண்டு. சுவாமி இங்கே சுயம்பு மூர்த்தியாக சிவலிங்க திருமேனியாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சுவாமியின் பாணம் உடும்பின் வால் வடிவிலும் ஆவுடையார் சதுர வடிவிலும் அமைந்துள்ளது. சிவத்தலங்களிலேயே உடும்பின் வால் வடிவில் சிவபெருமான் அருள்பாலிக்கும் தலம் இது மட்டுமே என்பது சிறப்பு. இத்தலத்தின் அம்பாள் அருள்மிகு திருபுவன நாயகி. மூன்று உலகங்களையும் ஆட்சி செய்பவள் என்பதால் அம்பாள் திருபுவன நாயகி என்று பெயர் பெற்றார். அம்பாள் இங்கே நான்கு திருக்கரங்களுடன் பாசம், அங்குசம், அபயவரத ஹஸ்தங்களுடன் தாமரை பீடத்தில் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இந்த கோவிலை சுற்றி எட்டு திசைகளிலும் அஷ்டதிக் பாலகர்களின் பெயரால் எட்டு தீர்த்தங்கள் அமைந்துள்ளது. தலவிருட்சம் எலுமிச்சை மரம். விமானம் தூங்கானை மாடம் எனும் கஜபிருஷ்ட விமானம். பதிகம். இது திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலம். சிவத்தலங்களை தரிசித்த திருஞான சம்பந்தர் திருவோத்தூரில் வழிபட்ட பிறகு இத்தலம் வந்து இந்த கோவிலுக்கு எதிரே உள்ள சம்பந்த விநாயகர் கோவில் மண்டபத்தில் அமர்ந்து பதிகம் பாடியுள்ளார். அவை மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும் சக்தி வாய்ந்தது அந்த பதிகம். வினை தீர்க்கும் பதிகம் எனும் சிறப்பினை உடையது அந்த பதிகம். மேலும் பட்டினத்து பிள்ளையார், சேக்கிழார், வள்ளலார் என்று பலரும் தங்கள் பாடல்களில் இத்தலத்தை குறிப்பிட்டுள்ளனர். இத்தலத்தில் வழிபட்டோர் திருஞான சம்பந்தர், ராஜேந்திர சோழன், பிரம்மா, அகத்தியர், இந்திரன், தாரை, ரதி, காசிப முனிவர்.
இத்தலத்தின் சிறப்புகள். திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்தபோது இந்திரன் தனது சீதனமாக முருகப்பெருமானுக்கு ஐராவதத்தை தந்தார். அந்த ஐராவதத்தின் மேல் அமர்ந்து முருகப்பெருமான் தெய்வ யானையோடு இந்திரனுக்கு காட்சி கொடுத்தார். இந்திரனுடைய வேண்டுகோளின்படி முருகர் இத்தலத்திலும் கல்யாண கோலத்தில் காட்சி கொடுத்துள்ளார். அடுத்து கஜாரூட முருகர். சூரசம்ஹாரத்திலிருந்து தப்பித்த மலையன் மாகரன் எனும் அசுரர்கள் காசிப முனிவரின் யாகத்தை அழிக்க வந்தபோது சிவபெருமான் ஆணைப்படி முருகப்பெருமான் அந்த அசுரர்களை அழித்தார். அந்த முருகப்பெருமான் ஐராவதத்தின் மேல் அமர்ந்து இத்தலத்தில் காட்சி கொடுப்பது சிறப்பு. அதே போல அசுரர்களை அழித்த முருகப்பெருமான் உக்ரமான முகத்துடன் வள்ளி தெய்வ யானையுடன் ஆறுமுகராக வடக்கு நோக்கிய தனி சன்னதியில் அருள்பாலிப்பதும் சிறப்பு. அடுத்து அர்த்தநாரி பைரவர். அர்த்தநாரீஸ்வரர் இங்கே அர்த்தநாரி பைரவராக அருள்பாலிப்பது சிறப்பு. இது வேறு எந்த தலத்திலும் பார்க்க முடியாத அதிசயம். அடுத்து நடன விநாயகர். பொதுவாக சிவன் கோவில்களில் கோஷ்டத்தில் இருக்கும் விநாயகர் இங்கே நடன விநாயகராக அருள்பாலிப்பது விசேஷம். அடுத்து அக்னி தீர்த்தம். இந்திரனும் தாரை எனும் அரக்கியும் தங்கள் ஆணவத்தினால் சக்தியை இழந்தனர். அவர்கள் சிவபெருமான் ஆணைப்படி இத்தலத்தில் தீர்த்தம் ஏற்படுத்தி சுவாமியை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக ஐதீகம். பழமை. இந்த கோவில் ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழனால் பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் கிடைத்துள்ள பதினான்கு கல்வெட்டுக்கள் இந்திய தொல்பொருள் துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. பிற்கால சோழ அரசர்கள், பிற்கால பாண்டியர்கள், தெலுங்கு சோழ அரசன், விஜயநகர அரசர்கள் என்று பலரும் இந்த கோவிலுக்கு தானங்கள் தந்து பராமரித்துள்ளனர். இந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் திரு சேலம் சுப்புராய பிள்ளை என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் கும்பாபிஷேகம் கண்டது. கை கால் செயலிழந்த திரு சேலம் சுப்பராய பிள்ளை இந்த ஊரில் நாற்பத்தி எட்டு நாட்கள் தங்கியிருந்து தினமும் பதிகம் பாடி சுவாமியை வழிபாடு செய்தார். அதன் பலனாக அவருக்கு உடல்நலம் சரியாகி அவருடைய சொந்த செலவில் இந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் கட்டி கொடுத்துள்ளார். ஆகமம் காமிகம் ஆகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. தினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெறுகிறது. நிர்வாகம் செயல் அலுவலர் மற்றும் பரம்பரை தர்மகர்த்தாவால் இந்த கோவில் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த கோயிலின் தல வரலாறை பார்க்கலாம். பிரம்மதேவன் ஒரு முறை இந்த உலகமே தன்னால படைக்கப்பட்டதுன்னு ஆணவம் கொள்கிறார். அதன் காரணமா அவருடைய படைக்கும் சக்திகள் அனைத்தையும் இழக்கிறார். படைப்பு தொழில் சரியாக நடைபெறாததால இந்த உலகமே நிலை தடுமாறி போகுது. அப்போ தேவர்கள் சென்று சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. பூலோகத்தில் காஞ்சிக்கு அருகே உள்ள வேணுபுரம் சென்று சிவபெருமானை முறைப்படி பூஜித்தால் பிரம்மதேவனுடைய அந்த படைப்பு தொழில் செய்யும் ஆற்றல் கிடைக்கும்னு சிவபெருமானுடைய ஆணையை தேவர்கள் பிரம்மா கிட்ட தெரிவிக்கிறாங்க. வேணுபுரம்ன்றது இஞ்சி விளையும் காடாக இருந்த இந்த பகுதி. சிவபெருமான் ஆணைப்படி பிரம்மாவும் இங்கே வந்து ஒரு புனித தீர்த்தம் ஏற்படுத்தி அதில் நீராடி சிவபெருமானை முறைப்படி பூஜிக்கிறார். பிரம்மா பூஜித்த அந்த கோயில் ஆதி சிதம்பரேஸ்வரர் கோவில் இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. உரிய காலம் வந்தவுடன் சிவபெருமானும் பிரம்மாவுக்கு படைப்பு தொழில் செய்யும் அந்த ஆற்றலை தரார்.
பிரம்மாவும் அங்கிருந்து கிளம்பும் போது ஒரு அதிசய பலாமரத்தை உருவாக்குறார். அந்த பலாமரத்துடைய சிறப்பம்சம் என்னன்னா, அதில் தினமும் மூன்று கனிகள் காய்க்கும். அந்த கனிகள் ஒவ்வொன்றும் இறைவனுக்கு படைக்கப்படும். ஒன்று கைலாசத்தில் உள்ள சிவபெருமானுக்கும், இன்னொன்று உமா மகேஸ்வரருக்கும் என நினைச்சு படைக்கப்பட்டது. மூன்றாவது பழம் மட்டும் சிதம்பரத்தில் உள்ள நடராஜருக்கு நிவேதனமா அனுப்பப்பட்டது. இந்த பணியை பிராமணர்கள் தினமும் செய்து வந்தாங்க. பிராமணர்கள் தினமும் தலையில அந்த பழத்தை சுமந்து நடந்தே சென்று சிதம்பரம் கோவிலில் சேர்க்க வேண்டும் என்பது மன்னன் ராஜேந்திர சோழனுடைய உத்தரவு. அப்படி நடராஜருக்கு படைக்கப்படும் அந்த பலாப்பழம் மன்னன் ராஜேந்திர சோழனுக்கு பிரசாதமா அனுப்புவது வழக்கம். தொடர்ந்து இந்த கடினமான பணியை பிராமணர்கள் செய்து வரும்போது அதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த ஊரை சேர்ந்த ஒரு பிராமண சிறுவன் ஊருக்கு சென்ற பிராமணர்கள் திரும்ப வருவதற்குள்ள அந்த மரத்தை தீ வச்சு எரிச்சிடறான். ஊருக்கு போனவங்க வந்து பார்த்தபோது அந்த மரமே இங்க இல்லை. என்னாச்சுன்னு கேட்கும்போது, நீங்க வயசான காலத்துல இந்த ஆபத்தான வேலையை செய்றீங்க, அதனாலதான் நான் இந்த மரத்தை எரிச்சிட்டேன், இதுக்கு மன்னர் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன்றான். மறுநாள் இங்கிருந்து பழம் சிதம்பரத்துக்கு போகல. கோவிலையும் பூஜைகள்லாம் நடந்து முடிஞ்சிடுது. அரண்மனைக்கு பழம் வராததால காவலர்கள் சிதம்பரம் கோயில போய் கேட்கறாங்க. அங்க வேணுபுரத்துல இருந்து பழம் வரல, நீங்க அங்க போய் கேட்டுக்கோங்கன்னு சொல்றாங்க. அதை மன்னர் கிட்ட தெரிவிக்கிறாங்க காவலாளிகள். பிறகு மன்னரும் வில் அம்பா தயார் செய்து கொண்டு இந்த ஊருக்கு புறப்பட்டு வருகிறார். ராஜா இங்க வந்து விசாரிக்கும் போது அந்த பிராமண சிறுவன் சொல்றான், நீங்க உங்களுடைய ஆட்களுக்கு சகல விதமான வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, ஆனா இங்கிருந்து வரக்கூடிய வயசானவங்களுக்கு நீங்க எந்த உதவியும் செய்யல, அதனாலதான் நான் அந்த மரத்தை தீ வச்சு எரிச்சிட்டேன்றான். இதற்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன்றான். ராஜா பகல் பொழுதுல இந்த ஊருக்கு வந்ததால இரவு நேரம் வந்ததும் அந்த சிறுவனோட கண்ணை கட்டி அழைச்சிட்டு போய் விடிஞ்சதும் எந்த ஊர் வருதோ அங்க அவனுடைய கண்கட்டை அவிழ்த்து விட்டு வரும்படி காவலாளிகளுக்கு உத்தரவிடுறார். காவலாளிகளும் அந்த சிறுவனை அழைச்சிட்டு போகும்போது திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் நடுவுல விடிமாகரல்னு ஒரு ஊர் வருது. அங்க அந்த சிறுவனோட கண்கட்டை அவிழ்த்து விட்டு காவலாளிகள் திரும்ப வராங்க. காவலாளிகள் திரும்ப வந்ததும் ராஜா இங்கிருந்து அரண்மனைக்கு புறப்படுறார். ராஜாவும் காட்டை கடந்து போகும்போது தங்க நிறத்துல ஒரு உடும்பை பார்க்கிறார். அது பார்க்கவே விசித்திரமா இருக்கே, அதை பிடிங்க, அரண்மனைக்கு கொண்டு போய் காட்சி பொருளா வைக்கலாம்னு காவலாளிகளுக்கு உத்தரவிடுறார். காவலாளிகளும் உடும்பை துரத்திட்டு போக காட்டுக்குள்ள ஒரு புத்துல போய் மறையுது உடும்பு. உடும்பினுடைய உடல் முழுவதும் புத்துக்குள்ள போய்விட உடும்பினுடைய வால் மட்டும் வெளியே இருக்கு. அப்போ ராஜா விட்ட அம்பு உடும்பினுடைய வாலில் பட்டு ரத்தம் தெறிக்குது. அந்த ரத்தம் ராஜாவுடைய கண்ணில் பட்டு ராஜாவுக்கு கண் பார்வை போயிடுது. கண் பார்வை இல்லாம அரண்மனைக்கு எப்படி போறதுன்னு ராஜா இறைவனை நோக்கி தியானம் பண்றார். அப்போ இந்த தலத்தின் தல விநாயகர் பொய்யாமொழி விநாயகர் அசிரீரியா ராஜா கிட்ட வந்து சொல்றார், நீங்க செஞ்ச தவறை சுட்டி காட்டவே இறைவன் உடும்பாக வந்தார். நீங்க துன்புறுத்தியதால இறைவனுக்கு இங்கே கஜபிருஷ்ட விமானத்தோட கோவில் கட்டுங்க. இங்கே அபிஷேகம் செய்யும் போது சுவாமிக்கு எலுமிச்சம்பழத்தால் அபிஷேகம் செய்யுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தினுடைய விதை கோமுகம் வழியாக இங்கே விழுந்து அதிலிருந்து தல விருட்சம் உருவாகும். அந்த மரத்தில் காய்க்கக்கூடிய முதல் பழத்தினால் சுவாமிக்கு மறுபடியும் அபிஷேகம் செய்து நீ அரண்மனைக்கு செல்லணும்னு விநாயகர் ராஜாவுக்கு உத்தரவு கொடுக்கிறார்.
அப்போ ராஜாவும் விநாயகர் கிட்ட கேட்கிறார், நான் வந்த இடத்துல சிறுவனுக்கு தண்டனை கொடுத்துட்டேன், ஆனா இங்க இருக்கிற வயசானவங்க கிட்ட பொருள் கேட்டா அதுக்கு அவங்க கிட்ட வசதி இருக்காது. அதே நேரத்துல நான் கண் பார்வை இல்லாம அரண்மனைக்கு போனாலும் அங்க எனக்கு மரியாதை இருக்காது. அதனால எனக்கு நீங்க கண் பார்வை கொடுங்க. நான் சென்று பொருட்களை கொண்டு வந்து நீங்க சொல்வதை போலவே சுவாமிக்கு கோவில் கட்டுறேன். நான் இங்கிருந்து செல்லும் பொழுது குழந்தை பாக்கியத்தோட போகணும், அதுக்கு நீங்க வரம் கொடுக்கணும்னு விநாயகர் கிட்ட கேட்கிறார் ராஜா. விநாயகரும் அவருக்கு அந்த வரத்தை தரார். ராஜாவும் இங்கிருந்து அரண்மனைக்கு செல்லும் போதே அவருக்கு கண் பார்வையும் கிடைக்குது. அதே போல பொருட்களை கொண்டு வந்து இங்கே ராணியோட தங்கி இருந்து சுவாமிக்கு கோயில் கட்டுறார். விநாயகர் கூறியது போலவே இங்கே ஸ்தல விருட்சம் உருவான பிறகு அதில் காய்த்த முதல் பழத்தினால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்கிறார் ராஜா. ராணிக்கும் குழந்தை பாக்கியமும் கிடைக்குது. ராஜா ஊருக்கு திரும்பும் போது குழந்தை பாக்கியத்துடன் சென்றார் என்பது வரலாறு. இங்கே நாம் மூலவராக தரிசிக்கும் இறைவன் ராஜேந்திர சோழனுக்கு உடும்பாக காட்சி தந்து புற்றில் மறைந்த இடத்தில் அங்கே சுயம்புலிங்கமாக தோன்றியவர். அதே போல ராஜாவுக்கு அசரீரி வாக்கு தந்த இந்த தலத்தின் தல விநாயகர் பொய்யாமொழி விநாயகர் என்ற பெயரில் இங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் சேயாற்றங்கரையில் உள்ள ஒரு மண்டபத்தில் இருக்கிறார்.
திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருப்பதிகம் மூன்றாம் திருமுறை, பண் சாதாரி. திருச்சிற்றம்பலம். விங்கு விளை கழனி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்குலொடு நீள் கொடிகள் மாடமலி நீடு பொழில் மாகரலுளான் கொங்கு விரி கொன்றையோடு கங்கை வளர் திங்களணி செஞ்சடையினான் செங்கன் விடை அண்ணலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீரும் உடனே. திருச்சிற்றம்பலம். விளக்கம்: இஞ்சி செழிப்பாக விளையும் வயல்கள், அடர்ந்து வளர்ந்த பொழில்கள், வான் மண்டலம் வரை உயர்ந்துள்ள கொடிகள், அழகூட்டும் மாட மாளிகைகள் ஆகியன மிகுந்த மாகரலில் மகளிரின் ஆடல் பாடல் போன்றவற்றின் ஒலி மிகுந்துள்ளது. தேன் சிந்தும் கொன்றை மலர், கங்கை, பிறைமதி ஆகியனவற்றால் அணி செய்யும் சடையை தாங்கியவாறு சிவந்த கண்களை உடைய இடபம் மீது எழுந்தருளியவாறு இத்தலத்தில் உறையும் அரணாரின் திருவடிகளை மனதில் பதித்துள்ளவர்களின் தீய வினைகள் விலகும். இப்பொழுது இந்த கோவிலை வலம் வரலாம். முதலில் ஞானசம்பந்தர் பதிகம் பாடிய சம்பந்த விநாயகர் கோவில் மண்டபத்தை இங்க நாம தரிசிக்கலாம். கோவிலின் முகப்பில் நம்மை வணங்கி வரவேற்கும் நந்தியம் பெருமானை வணங்கி நாம கோவிலுக்குள்ள போகலாம். இங்கே நம்ம வழியில இரண்டு புறமும் தென்னை மரங்கள் சூழ்ந்து இயற்கை எழிலோடு அமைந்திருக்கு. ராஜகோபுரத்தை நம்ம வணங்கிக்கலாம். ஐந்து நிலைகள் ஏழு கலசங்களோடு கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. இந்த ராஜகோபுரத்துல அழகான சிற்பங்கள் நிறைய வடிவமைக்கப்பட்டிருக்கு. முக்கியமா இதில் நாம தரிசிக்க வேண்டியது ஸ்தல வரலாறு.
இங்க பிராமணர்கள் தலையில் பலாப்பழம் சுமந்து செல்லும் காட்சி. அதற்கடுத்து ராஜேந்திர சோழனுக்கு இறைவன் உடும்பாக காட்சி தந்தது. பக்கத்திலேயே ராஜேந்திர சோழன் உடும்பை பிடிக்க காவலாளிகளுக்கு உத்தரவிடுவது, உடும்பு புற்றில் மறைவது. அடுத்தபடியா அசரீரி வாக்கு தந்த பொய்யாமொழி விநாயகர் இறைவனை வழிபடும் காட்சி. அடுத்தபடியா மன்னனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்த காட்சி. அதற்கு அருகிலேயே அகத்தியர் பிரம்மா இறைவனை வணங்கும் காட்சி. இந்த கோவிலின் ஸ்தல வரலாற விவரிக்கும் அற்புதமான சிற்பங்கள். இதை பார்க்க மறக்காதீங்க. கோவிலுக்குள் வந்ததும் ராஜகோபுரத்தின் அருகிலேயே இந்த கோவிலின் தீர்த்தம் இருக்கு. அக்னி தீர்த்தம். தீர்த்தத்தை மறக்காம வணங்கிக்கலாம். இந்த கோவிலின் மிகவும் புனிதமான தீர்த்தம் இது. மறக்காம இந்த தீர்த்தத்தை வணங்கி கோவிலுக்குள்ள நாம போகலாம். இங்க முதலில் நாம் தரிசிப்பது கொடிமர விநாயகர். அதற்கு அடுத்தபடியா பலிபீடம் கொடிமரத்தை வணங்கிக்கலாம். அடுத்தபடியா மிகவும் அற்புதமாக அமைக்கப்பட்ட இறைவனை நோக்கிய நந்தியம் பெருமானை நாம வணங்கிக்கலாம். நந்தியம்பெருமானுக்கு எதிரே ஞான சம்பந்த பெருமான் அம்மையப்பரை வணங்கி பதிகம் பாடும் காட்சி மறக்காம வணங்கிக்கலாம். இப்போ சன்னதிக்கு போகலாம். சன்னதியின் முன்னால் உள்ள முன் மண்டபம் இது. மிகவும் அழகா அமைக்கப்பட்டிருக்கு இந்த மண்டபங்கள். இது ராஜா காலத்து கோவில் என்பதை நினைவூட்டும் வகையில தூண்கள் ஒவ்வொன்றும் மிக பெரிய அளவுல இருக்கும். முதலில் இங்கே நாம் தரிசிக்க வேண்டியது விநாயக பெருமான். சன்னதியின் முகப்பில் கலையழகோடு அமைந்துள்ள துவார பாலகர்களை இங்க நாம வணங்கிக்கலாம். அடுத்து இங்க சுப்பிரமணிய சுவாமியையும் வணங்கிவிட்டு சன்னதிக்குள்ள போகலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னா, தரை மட்டத்தில இருந்து சன்னதி மிக உயரத்துல அமைந்திருக்கு. இங்க நாம ஒரே இடத்துல நின்று மூலவரையும் அம்பாளையும் முருகப்பெருமானையும் தரிசிக்க முடியும். உள்ளே வந்ததும் நேராக நாம் பார்ப்பது கிழக்கு நோக்கிய சன்னதியில இறைவன் திருமாகரலீஸ்வரரை நாம இங்க வணங்கிக்கலாம்.
அடுத்து சன்னதியின் வலப்புறம் அமைந்துள்ள இத்தலத்தின் அம்பாள் திருபுவன நாயகிய தெற்கு நோக்கிய சன்னதியில நாம தரிசிக்கலாம். அதே போல சன்னதியின் இடதுபுறம் அமைந்துள்ள ஆறுமுக சுவாமி சன்னதியையும் நாம தரிசிக்கலாம். வள்ளி தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய ஆறுமுக பெருமான், இவருடைய முகத்துல அசுரர்களை அழித்ததற்கான உக்கிரத்தை நாம பார்க்க முடியும். முருகர் சன்னதியின் முன்பாக ஞான சம்பந்தரின் வினை தீர்க்கும் பதிகத்தை இங்க நாம படிக்கலாம். அடுத்தபடியா சன்னதியின் இடதுபுறம் அமைந்துள்ள சோமாஸ்கந்தருடைய சன்னதி. இங்க அம்பாளையும் சுவாமியையும் நாம வணங்கிக்கலாம். அடுத்தபடியா நால்வரையும் சேக்கிழார் பெருமானையும் இங்க வணங்கிக்கலாம். இப்போ நாம உள்பிரகாரத்துக்கு போகலாம். உள்பிரகாரத்துல முதலில் நாம் தரிசிப்பது அதிகார நந்தி. நந்தி பகவானுக்கு அடுத்து சைவத்திற்கு தொண்டாற்றிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் இங்க தரிசிக்கலாம். இங்க கலையழகோடு அமைக்கப்பட்டுள்ள வலம்புரி விநாயகரையும் தரிசிக்கலாம். அடுத்து கோஷ்டத்தில் சிறப்பாக அமைந்துள்ள நடன விநாயகர், அதற்கு அடுத்து தட்சிணாமூர்த்தி பகவான், சன்னதியின் பின்புறம் அமைந்துள்ள மகாவிஷ்ணு, அடுத்து பிரம்மதேவரையும் கோமுகத்தையும் இங்க வணங்கிக்கலாம். அடுத்து துர்க்கை அம்மனையும் இங்க வணங்கிக்கலாம். அதற்கடுத்து சண்டிகேச பெருமான தரிசிக்கலாம். இங்கே சண்டிகேச பெருமானையும் வணங்கிக்கலாம். இந்த உள்பிரகாரத்துல கோவிலினுடைய அழகான தோற்றத்தை நாம தரிசிக்க முடியும். வட்ட வடிவத்துல அமைந்துள்ள கருவறையையும் அதற்கு மேலே மிக சிறப்பாய் அமைந்துள்ள கஜபிருஷ்ட விமானத்தையும் இங்க நாம வணங்கிக்கலாம். அடுத்து வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய சுப்பிரமணிய சுவாமியை இங்க வணங்கிக்கலாம். முருகப்பெருமானுக்கு அடுத்து காசி விஸ்வநாதரையும் இங்க நாம வணங்கிக்கலாம். இங்க இந்த தலத்தின் ஸ்தல விருட்சம் எலுமிச்சை மரத்தையும் வணங்கிக்கலாம். இப்போ உள்பிரகார வலம் முடித்து வெளியில போகலாம். இங்க உள்ள வந்ததும் சிவகாமி அம்பாள் நடராஜ பெருமான இங்க நாம தரிசிக்கலாம். அடுத்து இந்த ஸ்தலத்துல பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பு கஜாரூட முருகர் இங்க இருக்கார். அசுரர்களை அழிக்க ஐராவதத்தின் மேல் அமர்ந்துள்ள முருகப்பெருமான் இந்த ஸ்தலத்துல மிகவும் விசேஷம். ரொம்ப கலையழகோட முருகப்பெருமானும் ஐராவதத்தையும் இவ்வளவு பக்கத்துல இங்க நாம தரிசிக்க முடியும். மறக்காம முருகப்பெருமானையும் ஐராவதத்தையும் வணங்கிக்கலாம்.
முருகப்பெருமானுக்கு எதிரே நவ கிரகங்களையும், அடுத்த இன்னொரு சிறப்பா அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் அமைந்துள்ள அர்த்தநாரி பைரவரை இங்க நாம தரிசிக்கலாம். இது வேற எங்கேயும் நாம தரிசிக்க முடியாத ஒரு சிறப்பு இந்த அர்த்தநாரி பைரவர். இவரையும் நாம வணங்கிக்கலாம். வெளிப்பிரகாரத்தை இப்ப நாம பார்க்கலாம். இது வெளிப்பிரகாரத்தின் இடதுபுறம். இங்க வெளிப்பிரகாரத்தின் பின்பகுதியில் அமைந்துள்ள நந்தவனத்தையும் நாம பார்க்க முடியும். இது வெளிப்பிரகாரத்தின் வலது பக்கம். இங்க நாம தரிசிக்க வேண்டியது நடராஜ பெருமானின் விமான தரிசனம். அதற்கு அடுத்து அலங்கார மண்டபம். இங்கே சுவாமியின் கல்யாண கோலத்தை தரிசிக்க முடியும். இப்போ பிரகார வலம் முடித்து கொடிமர நமஸ்காரம் பண்ணிக்கலாம். இங்கிருந்து அம்பாளுடைய விமான தரிசனத்தையும் நாம பார்க்க முடியும்.
இத்தலத்தின் வழிபாடு. இங்கே எலும்பு முறிவு, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், பக்கவாதம், அடிபட்ட காயங்கள் சரியாக மற்றும் அனைத்து வியாதிகளும் தீர வேண்டிக் கொள்ளலாம். இங்கே திருஞான சம்பந்தரின் வினை தீர்க்கும் பதிகத்தை படித்து சுவாமியை வழிபட்டு சுவாமியின் அபிஷேக தீர்த்தம் சாப்பிட்டால் பக்கவாதம் போன்ற நோய்களும் அனைத்து வியாதிகளும் சரியாவது இப்போதும் நடந்து வரும் அதிசயம். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் அவரவர் வேண்டிக் கொண்டபடி சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாற்றியும் அல்லது அர்ச்சனை செய்தும் அவரவர்களுடைய பிரார்த்தனை கடனை செலுத்துகிறார்கள். இந்த தலத்தில் அக்னி தீர்த்தத்தில் நீராடி அங்க பிரதட்சணம் செய்தால் குழந்தை பாக்கியமும் திருமண தடையும் விலகும். அதே போல இந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வழிபட்டால் யம பயம் நீங்கி முக்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இந்த ஊரில் உண்டு. இத்தலத்தின் விசேஷ நாட்கள். இங்கே திங்கட்கிழமையில் வழிபடுவது சிறந்தது. அதே போல சிவபெருமானுக்குரிய நாட்களிலும் அம்பாளுக்குரிய வெள்ளிக்கிழமையிலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களிலும் வழிபடுவது சிறந்தது. இத்தலத்தின் திருவிழா. இத்தலத்தில் மாசி மாதம் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. மாசி மகம் அன்று தீர்த்தவாரி.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் மாவட்டம் மாகரல் எனும் ஊரில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் உத்திரமேரூர் செல்லும் சாலையில் காஞ்சிபுரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து கீழ் ரோடு வழியாக உத்திரமேரூர் செல்லும் அனைத்து பேருந்துகளும் மாகரல் நின்று செல்கிறது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மீண்டும் மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் நேரம் மாறுபடும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இந்த கோவிலுக்கான பதிகம், லொகேஷன் மேப், மற்ற தகவல்களை கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்க பார்த்துக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.